துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எப்பொழுதும் போல இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு, பல அன்பர்கள் நேரில் கன்சல்டேஷன் வரும்பொழுதும் சரி அல்லது கமெண்ட்ஸ் செக்ஷன்லையும் சரி பல இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான கேள்விகளை நம் முன் வைத்திருக்கிறார்கள். அதனுடைய தொகுப்பாக அருமையான கேள்விகளை கன்சாலிடேட் செய்து உங்கள் முன்னால் எனக்கு தெரிந்த அனுபவத்திலும் ஞானத்திலும் வழங்குவதற்கான இந்த முயற்சி தான் இந்த வீடியோ. இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ முழுசும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜோதிடத்தினால மனித வாழ்க்கை மாற்ற முடியுமா?
ஜோதிடத்தினால மனித வாழ்க்கை மாற்ற முடியுமா என்ற கேள்வி. jothidam என்பது ஜோதி அகம் அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது முருகப்பெருமான் அகஸ்திய சித்தருக்கு வழங்கியதுதான் jothidam. அகஸ்தியர் முருகனிடம் போய் முறையிடுகிறார். மனித வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து இறப்பு வரை ரொம்ப துன்பமாகவே இருக்கிறது. எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? கலியுக தெய்வமான முருகப்பெருமானிடம் கேட்கிறார். தெய்வ பிறவி அல்லோ முருகன் வந்து அதற்கு சிரித்தபடியே பொருள் வழங்குகிறார். ஏற்றமும் இரக்கமும் இருளும் பகலும் இன்பமும் துன்பமும் சரிவர வருவதுதான் வாழ்க்கை. இயற்கையிலும் கூட பிரபஞ்சத்திலும் கூட நல்லது எங்க இருக்கோ அங்க கெட்டது இருக்கும், கெட்டது எங்க இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா அங்க நல்லதும் இருக்கும். அப்ப இதை எப்படி கையாள்வது? தன்னை பற்றி அறிவது. தான் என்றால் என்ன? உடம்பா, நம்முடைய பெயரா, நம்முடைய படிப்பா, இல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய பொசிஷனா? அது எதுவுமே இல்லை. நான் என்றால் ஆன்மாவை குறிப்பதாகும். ஆன்மா ஒன்று மரணம் எய்தாதது, உடல் இறந்தபடி இருக்கும். அந்த நான் ஆன்மா பல பிறவிகள் தாண்டி மறுபிறவி எடுத்தே இருக்கும். அந்த ஆன்மாவை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு தான் jothidam. ஜோதி என்பது ஆன்மாவை குறிப்பதாகும். பஞ்சபூதத்தில் மனிதன் இறந்தவுடன் உடனடியாக உடம்பை விட்டு வெளியேறக்கூடிய பஞ்சபூதம் இது அக்னி பாவம். அதனால்தான் உடல் இறந்தவுடன் ஒரு கோல்ட் ஆயிடும், வெப்பம் வந்து குறையுது, சில்லுன்னு ஆயிடுது. அதற்கு பிறகே வாயு, இந்த மாதிரி ஒவ்வொரு பஞ்சபூதங்களாக வெளியேறுகிறது. அப்ப ஆன்மா வெளியேறுகிறது என்றால் ஜோதி பாவம், jothidam அப்படின்னா ஆன்மாவை பற்றிய படிப்பு, என்னை பற்றி நான் அறிந்து கொள்வதற்கான ஒரு படிப்பு தான் jothidam. அப்ப மனித வாழ்வை இது எப்படி மாற்ற முடியாம இருக்க முடியும்? தவிர்க்க முடியாதது jothidam. விரும்புபவர்களுக்கும் சரி, விரும்பாதவர்களுக்கும் சரி, தெய்வ நம்பிக்கை இருப்பவர்களுக்கும் சரி, தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் சரி, ஜோதிடத்தை பிரிந்து இருக்கவே முடியாது. எப்படி என்று சொன்னா, ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாசங்கள் இருக்கு. இந்த பன்னிரண்டு மாதம் எங்கே இருந்து வருகிறது? பன்னிரண்டு ராசிகளிலிருந்து வருகிறது. தமிழ் கேலண்டர்ல ஒரு மாசத்துல இருபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறது எங்கிருந்து வருது? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலிருந்து வருகிறது. ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கு. ஏன் வாரத்தில் உலகம் முழுவதும் ஏழு நாட்கள் இருக்கு? ஏழு கிரகங்களிலிருந்து வருகிறது. ராகு கேது நிழல் கிரகங்கள், மாயா கிரகங்கள். அதனால ஏழு கிரகங்களுக்கு ராகு கேது வீடு இல்லாத பட்சத்துல அவங்கள கிரகங்களா சேர்த்துக்கல. அப்ப ஏழு கிரகங்கள்ல இருந்து ஏழு நாட்கள் வருகிறது. இப்ப மனித வாழ்வுல இருந்து வாரம், மாசம், வருடத்தை பிரிக்க முடியுமா? இன்னார் இப்பொழுது இங்கே இவ்வாறு பிறந்தார், இன்னார் இப்பொழுது இங்கே இவ்வாறு படித்தார், இன்னார் இப்பொழுது இங்கே இவ்வாறு திருமணம் செய்தார், குழந்தை பிறந்தது, இந்த தேதியில் குழந்தை குழந்தை பிறந்தது, இந்த தேதியில் அவர் மரணித்தார் என்பதை எப்படி குறிப்பிட முடியும்? அப்ப ஜோதிட நம்பிக்கை இல்லைனாலும் இருக்குன்னாலும் இன்றைய கிழமை சனிக்கிழமை தான். எல்லாருக்கும் சனிக்கிழமை தான். ஆத்திகம் நாத்திகம் பேசுகின்ற அத்துணை பேருக்கும் இது சனிக்கிழமை தான். நாத்திகம் பேசுபவர் சொல்லலாம், இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை அப்படின்னா சனி யாரை குறிக்கிறது? கிரகத்தை குறிக்கிறது, ஈஸ்வரனை குறிக்கிறது. அப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் ஏன் சனிக்கிழமை என்று கூப்பிடுவார்? வேற வழி இல்லை அவருக்கு. அப்போ யாருமே தவிர்க்க முடியாத ஒரு சக்தி என்பது மனித வாழ்வுல jothidam. வேணும் வேண்டாங்கிறதுக்கு அப்பாற்பட்ட விஷயம்தான் jothidam.
ஐயா, தீரா கடன்கள் தீர என்ன செய்ய வேண்டும்?
ரொம்ப அருமையான கேள்வி. இந்த காலத்துல எல்லோரும் பல நபர்கள், ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவர்கள் கடன் தொல்லையால் அவதிப்படுகிறார்கள். நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுக்கு கம்பேர் பண்ணும்போது இப்ப நிறைய பொருள் ஈட்டுறாங்களா? ஆமா, நிறைய சம்பாதிக்கிறாங்க. நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சம்பளம் வாங்கியது போக ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளமாக மாறியிருக்கிறது. ஓகே, அப்ப நூறு ரூபாய் சம்பளம் வாங்கும் போது இருநூறு ரூபாய் சம்பளம் வாங்கும் போது அவர்கள் வாழ்ந்த நிம்மதியான வாழ்க்கை, இந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்கும் போது இல்லையே, இது ஏன்? இந்த கேள்விக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்கு. இருநூறு ரூபாய் சம்பளத்துல குடும்பத்தை நடத்தி மூணு குழந்தைங்களை படிக்க வச்சு வாடகை கட்டி நல்ல துணிமணி வாங்கி கொடுத்து எல்லாம் அனுபவிச்ச இந்த பூமியில இதே வாழ்ந்த மனிதர்கள் ஏன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிச்சு அதை விட அட்வான்ஸ்டு கார்ல போறாங்க, அட்வான்ஸ்டு கேட்ஜெட்ஸ் வச்சிருக்கீங்க, ஒரு ஸ்மார்ட் ஹோம்ல வாழறீங்க, பெரிய பிளாட்ல இருக்கீங்க. அப்பெல்லாம் வந்து ஒரு இருநூறு ஸ்கொயர் அடி ஒரு முந்நூறு சதுரடியில் தான் வீடு ஒன்று கொடுத்தனமாக இருந்தது. அங்கே இருந்த சந்தோஷம், அங்கே இருந்த விடயங்கள் இன்றைக்கு இல்லை. ஏன்?
இன்னும் அட்வான்ஸ்டா தானே வாழறீங்க. லூயி பிலிப் ஷர்ட் போடுறீங்க, பர்ஃப்யூம் யூஸ் பண்றீங்க, ஃபிளைட்ல போறீங்க வர்றீங்க, ஏன் அந்த மகிழ்ச்சி இல்லை? அப்ப மகிழ்ச்சியானது கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்று சொல்லிருக்கேற்ப, ஒரு சிறியவன் ராமன் மிகப்பெரிய வைதீகத்தில் வேதத்தில் முதிர்ச்சி பெற்றவன் ராவணன். பக்தியில் இரண்டு பேருக்கும் பக்தி இருக்கு, ராமனுக்கும் பக்தி இருக்கு, ராவணனுக்கும் பக்தி இருக்கு. எங்கே மாறுபட்டு போகிறது? தர்மத்துடன் சேர்ந்த பக்தி, தர்மம் சேராத பக்தி, இதுல தான் பிரிவுகள் காணப்படுகிறது. அப்போ கடன் தொல்லையுடைய ஆரம்பம் என்ன? ஆசை. ஆசை என்பது நியாயமே, பேராசை என்பது அநியாயம். இந்த அளவுகோலை தெரியாம இருக்கும் பொழுதுதான் கடன் தொல்லை என்பது ஏற்படுகிறது. நமக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிச்சோம்னா, மூணு வேளை சாப்பாடு, போட்டுக்கிற உரிமையான ஒரு நல்ல துணி, படுத்துக்கிற ஆறு இடம். இந்த படுத்துக்கொள்ள ஆறு இடம் சொத்து இருக்கிறவனுக்கும் சரி இல்லாதவனுக்கும் சரி கடவுளே கொடுத்துடுறார் ஃப்ரீயா. ரோட்ல படுத்துக்கலாம், எங்க வேணா படுத்துக்கலாம். ஆனா போட்டுக்கிற துணி இருக்கே அது கண்டிப்பா வேணும். மூணு வேளை உணவு என்பது வேணும். இது எப்படி? இதுதான் நீடு என்று சொல்லப்படுகிறது. வாண்ட் தேவைன்னா என்ன? அதாவது ஆசை, அது என்ன என்ன? எல்லாமே தேவை. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ப்ராப்பர்ட்டிஸும் தேவை, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஆடைகளும் தேவை, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உணவுகளும் தேவை, அத்தனை வசதிகளும் தேவை. ஒரு மனிதன் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் கூட ஒரு காலையில் எழுந்து காலை சிற்றுண்டி உணவு என்பது ரெண்டு இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. ஐநூறு கோடி வச்சிருக்கிறேன், நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கான சாப்பாடை சாப்பிட போறேன் சொல்லி சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ கடன் தொல்லை ஆரம்பம் எங்கே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீடுக்கு வாழணும், வாண்ட்டுக்கு வாழக்கூடாது. இந்த நீடுக்கு வாழறவங்களுக்கு கடன் தொல்லை இருக்காது. வாண்ட்டுக்கு வாழணும்னா எல்லாமே we want, தேவைதான். எது அத்தியாவசியம் அவசியம்னு பார்த்தா நான் சொன்ன மூன்று தான். அங்கேதான் கடன் தொல்லை ஆரம்பிக்குது. அப்போ சாம்சங் போன் வச்சிருக்கேன், எனக்கு ஆப்பிள் போன் வாங்கணும். இருக்கிற சாம்சங் போனும் போச்சு, இஎம்ஐ கட்ட முடியாம ஆப்பிள் போனையும் தூக்கிட்டு போயிட்டான். இதனாலதான் பிரச்சனைகள் அடிவான். தான் கடன் தொல்லை பிரச்சனை இருக்குமானால் அதுல இருந்து வெளியே வர கடவுள், ஜாதகம், பக்தி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சுய முயற்சியானது ஆகாமிய கர்மா என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா நிலையிலும் jothidam எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற தப்பர்த்தம் நம்ம மனசுக்குள்ள நம்ம மக்களிடையே பரவி இருக்கு. ஜோதிடம்னா அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நான் எது வேணா செய்வேன், நான் என்ன வேணா பேசுவேன், எவ்வளவு வேணா சோம்பேறித்தனமா இருப்பேன், ஆனா எனக்கு கூரையை பிரிச்சுக்கிட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும் அப்படிங்கிற தப்பான புரிதல் மக்களிடையே இருக்கு. என்ன உழைப்பு நம்ம போடுறோமோ, நாம ரெண்டு படி எடுத்து வைக்கும் பொழுது இயற்கை நாலு படி எடுத்து வைத்து நமக்கு உதவி செய்யும். இதுதான் இங்கிலீஷ்ல கூட ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு சொல்றாங்க. இப்ப கடன் தொல்லையானது நீங்க வேண்டும் என்றால் ஜோதிடத்தில் நாம் பார்க்க வேண்டிய கட்டங்கள்: இரண்டாம் இடம் தனஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம், ஆறாம் இடம் ருணரோகஸ்தானம். இதுல இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் பணத்தை சேர்த்து வைக்கும் இடம். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், பணம் வருவதை சொல்லும் இடம். ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதன் கடன் தொல்லையில் மாட்டுவானா இல்லையா என்று சொல்லக்கூடிய இடம். இந்த கடன் தொல்லையில ரெண்டு வகை உண்டு. ஒன்று, அதாவது தீராத கடன்கள், ஜென்மம் முழுக்க இருக்கக்கூடிய கடன்கள். இன்னொன்று தீரக்கூடிய கடன்கள். இந்த தீராத கடன்கள்லையும் ரெண்டு வகை உண்டு, தேவையான கடன்கள், தேவையற்ற கடன்கள். இதே மாதிரி தீரக்கூடிய கடன்கள்லையும் ரெண்டு வகை, தேவையான கடன்கள், தேவையற்ற கடன்கள். இந்த தேவையற்ற கடன்கள்னா என்ன? அடுத்தவர்களுக்காக நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய கடன், உங்களுக்கு எந்த விதமான உபயோகமும் இல்லாம தேவையில்லாத ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடியது. தேவையுள்ள கடன்னா என்ன? ஒரு வீடு வாங்குறது, இருபது லட்சம் ரூபாய் லோனை போட்டு ஒரு வீடு, இந்த காலத்துல அப்படி வீடு கிடைக்காது. ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்குறீங்க. நீங்க முடிவுல பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ஆறு கோடி கட்டியிருப்பீங்க. ஆனா நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமா நினைச்சிருப்பீங்க, ஐ வாடகையெல்லாம் நான் மிச்சம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இதுதான் லிக்விடிட்டி ரேஷியோ, மணி மார்க்கெட் வேல்யூன்னு இங்கிலீஷ்ல எக்கனாமிக்ஸ்ல சொல்றாங்க. இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய தன்மை என்னன்னா, வட்டி விகிதங்கள் ஒரு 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 வங்கியிலிருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது. அப்ப வாடகையை கொடுக்கறத விட நீங்க பாத்தீங்கன்னா இருபது மடங்கு ஐம்பது மடங்கு அதிகமாக வட்டியை கட்டியிருப்பீங்க. அதுக்கு வாடகையே நீங்க கொடுத்துருந்துருக்கலாம். சொந்த வீடுனா ஒரு ஃபீலிங்கு, இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கு. இதுல இருந்து தான் கடன் தொல்லை ஆரம்பிக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்துல ஆறாம் இடத்தில் சுப கிரகங்கள் சிக்கி இருக்குமானால், குரு, சுக்கிரன் இது போன்ற சுப கிரகங்கள் சிக்கி இருக்குமானால் அவர்கள் கடன் தொல்லையினால் அவதிப்படுகிறார்கள். இதற்கு வழி என்ன, தீர்வு என்ன? அதாவது சகல தோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள் இந்தியாவுல பத்து லட்சம் கோவில்கள் இருந்தாலும் கூட மூன்று ஸ்தலங்களுக்கு மிகப்பெரிய ஆண்மைத்தனம் உண்டு. ஒன்று காசி, மற்றொன்று கயா. அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம். ராமர் ஈஸ்வரலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஸ்தலம் தான் ராம ஈஸ்வரம் என்பது ராமேஸ்வரமாக மாறியது. அப்படிப்பட்ட ராமருக்கான தோஷத்தையே நிவர்த்தி செய்த ஸ்தலம். அங்கே சென்று ருணரோக நிவர்த்தி அந்த ஹோமம் வந்து செய்யணும். எல்லாத்துக்கும் ஹோமம் செய்யுங்க அப்படின்னு பல பேர் சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்? அக்னி, அக்னியே பிரதானம். இந்து மதம், இந்து மத சாஸ்திரத்தில் எடுத்தீங்கன்னா பிறந்தால் புண்ணியாஜனம் அக்னியை வைத்து செய்வது, இறந்தால் ஹோமத்தை வைத்து வழி அனுப்புவது. கல்யாணமா ஹோமம் செய்யணும், அக்னி பாவத்தை அக்னி சாட்சியா தான் கையை பிடிக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்றீங்களா, அக்னியை வச்சுதான் பண்ணணும். அக்னியே சாட்சி, அக்னியே பிரதானம், அக்னியே ஜோதி பாவம், ஆத்ம பாவம் என்று சொல்லப்படுகிறது வேதத்துல. இதன் காரணமாகத்தான் இந்த ஆறாம் இடம் என்பது ரொம்ப இன்றியமையாததாக இருக்கிறது. தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் சுபத்துவம் இல்லை என்கில் பரிகாரமாக ருணரோக நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோமத்தை செய்து சில பேருக்கு தான தர்மங்கள் வழங்க வேண்டும். கோவிலுக்கு கோதானம் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது கடன் தொல்லையிலிருந்து நிரந்தரமாக மீண்டு வர முடியும். வீட்டில் நீங்கள் செய்யக்கூடியது என்னன்னா, சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். கெட்ட வார்த்தைகளை பிரயோஜனம் படுத்தக்கூடாது. ஒரு விளையாட்டுக்கு கூட சனியனை அப்படி எப்படி சொல்றது, தகாத வார்த்தைகள்ல திட்டிக் கொள்வது ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்துல.
தலைமுடி வாரி அப்படியே தரையில இருப்பது, வீட்டில் எச்சில் பாத்திரத்தை ஒரு நாளுக்கு மேலாக போட்டு வைப்பது, துணியை துவைக்காமல் போட்டு வைப்பது, இதெல்லாம் கூட வீட்டுல பணம் தங்காமல் இருக்கிறதுக்குரிய அபலக்ஷ்மி வரக்கூடிய ஒரு சிக்னல்ஸ். அப்ப இதையெல்லாம் சுத்தமாக வைத்து எண்ணங்களும் சுத்தமாகும் பொழுது தன்னறியாமலே வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்வாள், கடன் தொல்லை வராது.